Hi friends, welcome to Meenukutty family. குழம்பு மிளகாத்தூள் வீடியோ போட சொல்லி நம்ம வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. நான் நீட்டு மிளகா பாருங்கள், அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு 3/4 கிலோ தனியாக எடுத்துக்கலாம். அரை கிலோ மிளகாய்க்கு 3/4 கிலோ தனியா. அதை நல்லா வறுத்துக்கலாம். தனியாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். வறுத்து போட்டால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தனியா உடையிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்படி கையில் வச்சு உடையிற அளவுக்கு வறுத்தா போதும். தனியா வறுப்பட்டுடுச்சு. ஒரு தட்டில் இல்லாட்டி முறத்தில் போட்டுடலாம் ஆறுறதுக்கு. இப்போ ஜீரகம் எடுத்துக்கலாம், 100 கிராம். அதையும் வறுத்துக்கலாம். ஜீரகத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நான் தனியாக ஜீரகம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். புடச்சி அதே மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க. ஜீரகம் வறுப்பட்டுடுச்சு. இதெல்லாம் வறுப்பட்டால் போதும், எடுத்துடலாம். அப்புறமா சோம்பு 100 கிராம், அதையும் வறுத்தெடுத்துடலாம். எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. சோம்பும் வறுபட்டுடுச்சு, எடுத்துடலாம். மிளகு 25 கிராம், அதையும் லைட்டாக வறுத்தா போதும். மிளகும் வறுபட்டுடுச்சு. அப்புறமா கடலைப்பருப்பு 100 கிராம், அதையும் வறுத்தெடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வறுபட்டுடுச்சு. அப்புறமா அரிசி, சாப்பாட்டு அரிசி 100 கிராம். பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம் அரிசியை. அரிசி வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வறுத்துருக்கணும் அரிசி. எடுத்துடலாம். அப்புறமா 25 கிராம் பெருங்காயம், மஞ்சள் 25 கிராம்.
அதையும் லைட்டாக வறுத்தெடுத்துக்கலாம். பட்டை ஒரு 5லேருந்து 6 துண்டு பட்டை சின்னது, லவங்கம் ஒரு 10, ஏலக்காய் ஒரு 8லேருந்து 10 போட்டுக்கோங்க. அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். அப்புறமா ஒரு பவுலில் கருகப்பிலை, நீங்கள் வெயிலில் காய வச்சு கூட எடுத்துக்கோங்க. நான் வறுத்து தான் போடுவேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கணும். வறுபட்டுருச்சு பாருங்கள், எடுத்துடலாம். கசகசா 25 கிராம். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிடலாம். நல்லா ஆறணும், சூடாக போட்டுறக்கூடாது. கவரில் கவர் வேர்த்துரும். நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ மிளகாயை போட்டுடலாம் ஒரு கவரில் போட்டுட்டு இப்போ வறுத்த தனியா ஜீரகம் எல்லாத்தையும் மிளகாயோட போட்டுடலாம். இதையும் மிளகாயோட போட்டு அரைச்சிடலாம் மிஷினில் கொடுத்து. மிளகாத்தூள் அரைச்சிட்டேன் பாருங்கள் மிஷினில் கொடுத்து. இப்போ லைட்டாக சூடாக இருக்கும், இதை ஆற வச்சிடலாம். மிஷின்லேயும் ஆற வச்சு தான் கொடுப்பாங்க, இருந்தாலும் லைட்டாக சூடு இருக்கும். நம்மளும் வீட்டில் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு டப்பாயில் போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், காற்று போகாமல். இது 3 மாதம் 4 மாதத்துக்கு கூட அப்படியே நல்லா இருக்குங்க. மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.